அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரக நிலைகளிலும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய முதன்மையான ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சற்று சாதகமற்ற அமைப்பு என்றால் குரு ஒருவர் மட்டும்தான். மற்றபடி அனைத்து கிரக நிலைகளுமே பெரும்பாலும் சாதகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வலம் வர போகின்றன. எனவேதான் குரு முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவருமாகவும் இருக்கிறார். எனவே அவர் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போதுதான் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஆனால் தற்போது அவருக்கு எந்தவிதமான தடையையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் எந்தவிதமான கிரகநிலைகளும் வலம் வரவில்லை. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு ஜென்மத்தில் அமர்ந்தாலும் கூட முதன்மையான யோகத்தை 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவேதான் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாகவும் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் பல்வேறு வகையான நன்மைகளை 2025ஆம் ஆண்டில் குவிக்கலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு எதுவாக இருந்தாலும் இந்த 2025இல் நிச்சயமாக உங்களை தேடி வருங்க. சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்று நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் மற்றும் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் மற்றும் நல்ல நிரந்தர வருவாயை பெறக்கூடிய அளவிற்கு வேலை வாய்ப்பை உருவாக்குதல் அல்லது தொழில் ரீதியான பணிகளை உருவாக்குதல், கலைத்துறை ரீதியாக சாதனைகளையும் விருதுகளையும் பெற வேண்டும் என்ற எண்ணம். அதோடு மட்டுமல்லாது சில தவறான பழக்கங்களை விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் தாமாக உங்களுக்கு கை கூடுங்க. முன் கோபப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட சில தவறான பழக்கங்களையும் நிச்சயமாக கட்டுப்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் இந்த 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் முற்பகுதியில் விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அதிலும் குறிப்பாக முதல் 2 மாதங்கள் வக்ரகதியில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே குருவினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் முற்பகுதி மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. பிற்பகுதியில் ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் கூட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப வருமான உயர்விற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட புத்திர பாக்கியம் மற்றும் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளை நிச்சயமாக தடை பண்ண மாட்டாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப உறவுகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் ஜென்ம குருவால் எதிர்பாராத சில தடைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பது யதார்த்தமான உண்மை. எனவே சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது உண்மையான உழைப்பிற்கு திருப்திகரமான குடும்ப சூழல் அமைவதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ஒவ்வொரு நிகழ்வுகளையும் முன்கூட்டியே கணித்து அறிந்து செயல்படுவதற்கான சிறப்பான யோகமும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சனி. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் ராகு. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்ற மூன்றாம் இடத்தில் நுழைகிறாருங்க கேது. இந்த மூன்று கிரக நிலைகளுமே அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிரந்தர வருவாயை பெறக்கூடிய வகையில் உத்தியோகத்துல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. பல்வேறு வகையான சிரமங்களை சந்தித்து வந்திருந்தாலும் அந்த சிரமங்கள் நிச்சயமாக விலகும். ஏற்கனவே நல்ல முன்னேற்ற பாதையில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில் சனி ராகு கேதுவின் பெயர்ச்சியானது மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறது. எனவே உற்சாகத்துடன் பணிகளை மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலை மாறி சுய தொழில் துவங்குவதற்கான யோகமும் உண்டு. மற்றவர்களை வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள்ல மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே உங்களது மனதில் திட்ட வடிவில் இருந்த திட்டங்கள் மட்டும் இந்த தருணத்தில் நிச்சயமாக செயல்படுத்துவதற்கான யோகம் தாமாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. தொழிலில் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமையுங்க. பல்வேறு வகையான நிதி நெருக்கடி சார்ந்த விஷயங்கள் முற்றிலுமாக விலகும். விஸ்தரிப்பு திட்டங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான அமோகமான யோகங்களை சனி, ராகு, கேது ஆகிய மூன்று கிரகநிலைகளும் உருவாக்கி கொடுக்கின்றன.
சரியாக 2025 மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 12 இடங்களிலும் மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் இந்த வருடத்தில் நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வலம் வருகிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் கலைத்துறையில் நிறைவாக கிடைக்கும். வீண் விரய ஆடம்பர செலவுகள் கட்டுக்குள் வரும். கடன் வாங்காமலே பல பணிகளை சிறப்பாக செய்து முடித்து நல்ல வளர்ச்சியையும் புகழின் உச்சத்தையும் அடையக்கூடிய அளவிற்கு நல்ல செல்வாக்கு இந்த வருடத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எந்த விதமான குறையும் இன்றி முன்னேற்றத்தை மிக சிறப்பாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக பெறக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வருடத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிகப்பெரிய அளவில் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் எதிர்பார்ப்பதை விட தாமாகவே எளிதில் உங்களை தேடி வருங்க. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் 2, 3, 4, 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுவதும் பெரும்பாலும் சாதகமான அமைப்பில் வலம் வருகிறார். எனவே புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது தடையை சந்தித்து வந்த விவசாய ரீதியான பணிகளில் இனி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பிதுர்காரகன் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பை பார்க்கும்போது சூரியன் 12 இடங்களிலும் வலம் வர போகிறாருங்க. உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது அபரிவிதமான வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் அதிநட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சூரியன். அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 13 முறை அல்லது 12 முறை மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே சில நேரங்களில் நல்ல வாய்ப்புகள் தவறவிட்டாலும் கூட அந்த வாய்ப்புகள் மீண்டும் தாமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக இந்த 2025 அமையும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த 2025ஆம் ஆண்டில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் விலகி தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல வாய்ப்புகளை நிச்சயம் உங்களுக்கு நிறைவாக கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் அற்புதமான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.